Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சண்டே vlog தான். நான் சண்டே வந்து என்னென்ன வேலைங்கள்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறதா அது ஒரு vlog-ஆ எடுத்திருக்கேன். நான் எப்பவுமே சண்டேனாவே நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு லேசியாக தான் வந்து எல்லாமே போயிட்டுருக்கோம். சமைக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு லெவனுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன்னுக்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு அப்புறம் நல்லா ஒரு தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன வேலைங்கள்லாம் முடிக்கிறது தான் இந்த சண்டே vlog-ஆ. சண்டேனாலே அப்படி தான் பண்ணிகிட்ருப்பேன். அதுலேயும் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா எனக்கு சிட் அவுட்டில் உட்காந்து அந்த வெங்காயம் உரிக்கிறது, அந்த சிக்கன் மட்டன் செய்கிறதுக்கு சண்டே அப்படின்னா அதாவது நான்வெஜ் செய்வோம். இந்த மாதிரி அழகாக வெளியில் உட்காந்து நான் பாட்டுக்கு உ- உரிச்சிட்டு இருப்பேன், வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டு அப்புறம் என் பாப்பா எல்லாரும் வந்து வெளியில் உட்காந்து அவள் ஏதாவது கலரிங் பண்ணிகிட்டு இருப்பா, இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பா வெளியில் உட்காந்துட்டு விளாண்டுக்கிட்டு. அப்படிதான் எப்போவுமே இந்த இது போகும். எனக்கு இங்கே சிட் அவுட்டில் உட்கார்றது வந்து ரொம்ப பிடிக்கும். வெளியில் செடியெல்லாம் நான் வச்சிருக்கிறேன், அதை பார்த்துக்கிட்டே அப்படியே வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு நான் ஜாலியாக பண்ணிட்டு இருப்பேன் இதை. இடையில என் பொண்ணு அப்பப்போ அப்பப்போ வந்து வந்து என்னை பார்த்துக்கிட்டே போவா. சம்டைம்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, நான் உரிச்சு தரேன் அப்படின்னு. அப்பதான் என் மேலே ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருப்பா. நான் வெளியில வந்து உட்காந்தாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ வெளியில வந்து உட்காருன்னு பார்த்துக்கிட்டே இருப்பா. ஏதாவது ஒன்று வெளியில விளாண்டுட்டு இருப்பா. எனக்காக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ட்ரா பண்ணுவா. அம்மா மம்மி சுக்கி மட்டும் வீட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன என் ஹஸ்பண்டை விட வந்து என்னை தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒன்று ட்ரா பண்ணி ட்ரா பண்ணி இதெல்லாம் ஹார்ட் போட்டு அம்மா இது உனக்கு தான் கொண்டாந்துருக்கேன், நான் அதை வந்து எப்படி சேஃபாக எடுத்து வைக்கிறேங்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பா. சம்டைம்ஸ் நான் அது பேப்பர் தானே எடுத்து கீழே போட்டுனா அவளுக்கு கோவம் வந்துடும். நான் கொடுத்த கிஃப்ட்டை நீ வந்து வேஸ்ட் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல்லாம் பண்ணுவா. அதுக்காகவே நான் வந்து சரி நான் எடுத்து வச்சுக்கிறேன் நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். கீழே வச்சுட்டாலே அவளுக்கு கோவம் வந்துடும். பாருங்க, எப்ப பார்த்தாலும் எனக்கு அவளுக்கு சண்டை வந்துட்டா கூட தனியா உட்காந்து இந்த மாதிரி ஏதாவது ட்ரா பண்ணி அந்த ஹவுஸ்ல அவ இருப்பா, நான் வந்து அந்த ஹவுஸை விட்டு தனியா பிரிஞ்சு போற மாதிரி ஒரு பிக்சர் அவளே ட்ரா பண்ணி எனக்கு அம்மா நீ ஐ ஹேட் you அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என்னைய இந்த ஹவுஸ் விட்டு வெளியே போட்டு கொண்டு வந்து காட்டுவா. இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்போம் எப்போ பார்த்தாலும். இப்போ கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து சிட் அவுட்லேயே உட்காந்து எல்லாம் ஆனியனு அப்புறம் அந்த கார்லிக் எல்லாமே வந்து உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ உள்ள வந்து கொஞ்சம் அந்த புதினா தலையெல்லாம் கொஞ்சம் கிள்ளி எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பும் சிக்கன் பிரியாணியும் செய்யலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு எடுத்து உள்ளே வச்ச பாத்திரம் இன்னைக்கு தான் நான் வெளியே எடுக்கிறேன் பாருங்க. ஆறு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சு செய்வேன். கம்மியாக செய்கிற மாதிரி இருந்தால் சின்ன சின்ன பாத்திரத்துலேயே நாங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் செய்கிற மாதிரி இருந்தால் சின்ன பாத்திரம். இப்போ யாருக்காவது கெஸ்டெல்லாம் வர மாதிரி இருந்தால் பெரிய பாத்திரம். இன்னைக்கு வந்து அப்பா அம்மா தம்பிலாம் வரனாங்க, அவங்களுக்காக சரி கொஞ்சம் செய்யலாம் அப்படின்ட்டு பெரிய பாத்திரத்துல வந்து செஞ்சுட்ருக்கேன். எனக்கு எப்பவுமே சிக்கன் மட்டன் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை நிறைய போட்டு செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு கத்து கருவேப்பிலையே ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அதை தனியாக எடுத்து வச்சிருவேன். அதை அப்படியே குழம்பு கூட போட்டு அரைச்சி உள்ளே ஊற்றிடுவேன். இந்த மாதிரி தான். அதுவும் மீன் குழம்புக்கெல்லாம் நிறைய கருவேப்பிலை போட்டு செய்வேன். இது வந்து எனக்கு கருவேப்பிலை ரொம்ப பிடிக்கிறத விட என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ போடுறேன்னு வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி இந்த புதினா கொத்தமல்லிலாம் நிறைய அந்த என்னோட குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே க்ரீன் கலராகவே தான் இருக்கும். இந்த இலை தலைங்கெல்லாம் நிறைய போட்டு செய்கிறேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
அப்புறம் வந்து இது வந்து எதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னா, மட்டன் குழம்புக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் கொத்தமல்லி தூள், அப்புறம் தேங்காய் எல்லாம் போட்டு ஒரு வறுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை அரைச்சி நம்ம மட்டன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த ஒரு இது ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இதில் வந்து பிரியாணி வந்து எப்பயும் என் வீட்டுக்காரர் வந்து அப்பப்போ வந்து செக் பண்ணிட்டு போவார், எல்லாம் கரெக்டாக போடும். அந்த லெமனை மட்டும் புளியாம விட்டேன்னா அவர் அதையும் கண்டுபிடிச்சிட்டு வர அந்த லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து அந்த பிரியாணியில் அவருக்கு இருக்கணும். அதனால நீ போட மாட்டே அப்படின்ட்டு அவர் வந்து வந்து அப்பப்போ அதை ஆட் பண்ணிட்டு போவார். அதே மாதிரி இந்த புதினா வந்து நிறையா ஒரு கொத்து அதில் உள்ளே போட்டுருணும் பிரியாணிக்குள்ளே. அதே மாதிரி இந்த கேர்டு இந்த லெமன் இல்லாமல் பிரியாணி செய்யவே விட மாட்டார். கரெக்டாக வந்து அவர் அதை போட்டு போயிடுவார். அதுதான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மட்டனுக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ ஃபைனலாக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் நினச்ச கலர் வரல, கொஞ்சம் கலர் வந்து மாறிப்போச்சு. இப்போ எல்லாமே ரெடி ஆனோடனே நான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவேன். அந்த கையோட கையோடவே எல்லாத்தையும் ரெடியாக ரெடியாகவே நான் மேக்ஸிமம் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன்னா எனக்கு சாப்பிட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால அந்த ஒரு வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுத்தது ஃபுல்லாக க்ளீனிங், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டு நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கிறது தான் என்னோடய சண்டே வேலை. அதனால அப்படியே அப்பப்பவே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான். நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு செட் பண்ணிட்டு சாப்பிட்றது தான் எனக்கு ஒரு ஹாப்பியே. இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும், சோ இன்னும் பாத்திரம்லாம் இருக்கே, இன்னும் கொஞ்சம் டாப் க்ளீன் பண்ணலையே அப்படின்னு அந்த ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காகவே இது இப்போ வந்து குழம்பு வந்துட்டுன்னா அந்த சைடில் இருக்க பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணிடுவேன். அடுத்தது ஒரு தாளிச்சு விட்டுட்டு அடுத்தது வாஷ் பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் இப்போ பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சாச்சு. நீ அடுத்தது சாப்பிட்றது தான். சூப்பராக வந்திருக்கு, நாங்கள் நினச்ச மாதிரியே வந்திருக்கு. நான் கலர் மட்டும் கொஞ்சம் வரல, பட் பரவாயில்ல இருந்தாலும். இப்போ அடுத்தது வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்புக்கு வந்து பெரிய அந்த பர்னர் எடுத்து வச்சா சீக்கிரம் அதுவும் ஆயிரும்னு சொல்லிட்டு இப்போ அதை வந்து மாற்றி வச்சுட்டு இருக்கேன். நீ அதான் அழுது விசில் வந்துருச்சு, நீ அடுத்து சாப்பிட்டு முடிக்கிறது தான் வேலை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை ஃப்ரை பண்ணி மட்டன் மட்டும் ஃப்ரை பண்ணிட்டு குழம்பு, மட்டன் ஃப்ரை, சிக்கன் இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன எனக்காக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, என் ஹஸ்பண்டும் குட்டி பாப்பாவும் போய் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம். எனக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். அது என்னை விட அவள் என் பேரை சொல்லி நிறைய வாங்கிட்டு வந்துருவா. இப்போ ரெண்டு பேரும் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இனி அதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறது தான். இதில் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கோனு, அதாவது எனக்கு என் பொண்ணுக்கு கோனு, அவருக்கு வந்து மேங்கோ ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரலன்னு வாங்கிட்டு வந்திருக்காரு. இவ வந்து எல்லோ கலரை பார்த்துட்டு எனக்கு தான் வேணும், அதை எடுத்து ஓப்பன் பண்ணிட்டா. அவருக்கு வந்து சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், அவர் சுத்தமாகவே பிடிக்காது, அதனால மா மேங்கோ வாங்கிட்டு வந்தாரு. இவ வந்து இல்லை எனக்கு மேங்கோ தான் வேணும்னு அதை வாங்கிட்டாங்க. அது அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. அதனால அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டா. இப்போ இந்த அருண்ல இந்த மேங்கோ ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, மில்கி மிஸ்ட்லேயும் நல்லா இருக்கு. நான் இப்போ ரீசெண்டாக தான் டேஸ்ட் பண்றவ, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால அவகிட்ட பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் குட்டி கொஞ்சம் குட்டின்னு அவ கொடுக்கவே மாட்டேன்ட்டா. நீ சாக்லேட் சாப்பிட்டு, சாக்லேட் சூப்பரா இருக்கு, அதை கொடுத்துரு அப்படின்னா ஆஹான்ட்டா. ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டா அந்த மேங்கோவையே.
இப்போ வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாலாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக கிச்சனை ஃபுல்லாக எப்போவுமே சண்டே வந்து எனக்கு இந்த வால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வீடு ஃபுல்லாக தொடச்சி விட்றது தான் என் வேலை. நைட்டு ஒரு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா ஒரு ஏழு மணி வரைக்கும் இந்த ஒர்க் போயிட்டுருக்கும். நல்லா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ஸ்டவ்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டு, இந்த வால் வந்து எப்போவுமே சமைக்கும் போது இது தெரிச்சிரும். அதனால வந்து இதை அப்பப்போ க்ளீன் பண்ணுவேன். இருந்தாலும் சண்டே வந்து ஃபுல்லாக லிக்விட் போட்டு அதை தொடச்சிட்டு அடுத்தது ஸ்டவ்க்கு அடியிலையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அப்பப்போ நான் அந்த சத்து மாவு கஞ்சியெல்லாம் செய்யும்போது சம்டைம்ஸ் விட்டுருவேன், பொங்கி போயிடும். அப்போ எனக்கு சடனாக பண்ண முடியாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சண்டே தான் நடக்கும் இந்த வேலையெல்லாம் ஃபுல்லாக. அப்போ மேலே டாப்பில் தொடச்சி வச்சுருப்பேன். இப்போ நல்லா லிக்விட்லாம் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன்னா எனக்கு ஒரு சண்டே திருப்தியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருவேன். இப்போ ஃபைனலாக வந்து எல்லா பாத்திரத்தையும் கழுவி எடுத்து வச்சாச்சு. இந்த இந்த பக்கம் கழுவியாச்சு. பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் பாருங்கள், வெளியில் அங்கே காய வச்சு கமுத்திருக்கு எல்லாத்தையும். இப்போ ஃபைனலாக வீடு எல்லாமே கூட்டி தொடச்சி விட்டாச்சு. இதுதான் வந்து என்னோட சண்டே ஃபுல்லாக இதுதான் வேலையாக இருக்கும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறது தான் என்னோட வேலையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.